எல்லாம் ஜன ஜனம் தான் வருது. நாமளும் ஜனநாயகம் எப்படி பேர் வைக்கிறது? அது வடமொழி சொல். அவரே சொல்றாரு, ஜனநாயகம் என்பது வடமொழி சொல். அதை வேண்டாம் என்று ஒதுக்கி குடியரசு என்ற பெயரை வைத்தேன். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. இது இது வந்து இங்க பதிவு செய்யணும். ஜனநாயகம் வைக்கிறது ஒண்ணும் பெருசு கிடையாது. ஆனா ஏன் வைக்கல? தமிழ் பேர் வைக்கணும், தமிழனுக்கு தமிழ் பேர் வைக்கணும், பத்திரிகைனா அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ரிபப்ளிக் அப்படிங்கிற பேர் வந்து பிளாட்டோ எழுதினார். கிரேக்கத்துல இருந்த பெரிய அறிஞர், சாக்ரட்டிஸினுடைய மாணவர். அவரு வந்து ரிபப்ளிக் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதினார். அந்த நூல்ல என்ன இருக்குன்னா, சாக்ரட்டிஸும் பிளாட்டோவும் பேசிக்கிட்டது உரையாடல். அதுல கடவுள்னா என்ன, உண்மைனா என்ன, எல்லா உலக ஆட்சி முறைகள் என்ன, அரசியல் என்றால் என்ன, இப்படியான விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த பேரை பிளாட்டோ எழுதின அந்த பேரை ஐயா எங்க குடியரசு பேர் வச்சுட்டாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி இந்த நிகழ்வு. அப்போ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது சொன்னாங்கல்ல, தி ப்ராஃபெட், தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்றோம். தமிழில் தமிழுக்கு என்ன செய்தார் பெரியார்? நான் சொல்றேன், தமிழுக்கு இதெல்லாம் தான் செஞ்சார். இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இது எப்படி இருக்குன்னா நான் எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. இது ஓடுற கங்கைய கரகத்துல புடிச்சு அடைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. ஒரு கங்கையை எப்படி ஒரு சொம்புக்குள்ளார அடக்க முடியும்? அடக்க முடியும். ஆனா ஏதோ ஒரு அளவுக்கு நம்ம இங்கே அதை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளலாம், அல்லது மீண்டும் அதை பற்றி சிந்திக்கலாம். இங்க இருக்கிற தோழர்கள் அனைவருக்கும் நான் ஒன்றும் புதுசா சொல்ல போறதில்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு பெரியார் சிந்தனை அத்தபடியான விஷயம். அவங்க எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் அவங்களே நடத்தி இருக்கிறாங்க, அவங்களே கட்டுரைகள் எழுதுறாங்க, அவங்களே நூல்கள் எழுதுறாங்க, அவங்களே எல்லா காரியங்களிலும் ஈடுபடுகிறவர்கள் என்று நமக்கு தெரியும். இருந்த போதிலும் நாம பேசிக்கிறோம் பார்த்தீங்களா, பழைய காலத்துல இப்படி இருந்துச்சு, இன்னைக்கு இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த விஷயம். ஐயா எப்படிலாம் செஞ்சிருக்கிறாரு, அவங்க கூட பணியாற்றிய பெண்கள் எப்படி எல்லாம் பணியாற்றி இருக்கிறாங்க, அதாவது அது கொஞ்சம் சொல்லலைன்னு கூட நான் சொல்லுவேன். அவர் கூட பணியாற்றிய பெண்களை பற்றி அதிகமா சொல்லல.
அவர் கூட பணியாற்றிய பேரறிஞர்கள் எல்லோரும் ஓரளவுக்கு நாம் சொல்லலாம். ஐயா அரசு ஐயா சொன்னாங்க, எஸ் ராமநாதன் முதல் கொண்டு பட்டுக்கோட்டை அழகிரி சாமி, அஞ்சா நெஞ்சன். அப்பெல்லாம் சிறப்பு பெயர் கொடுக்குறாங்கன்னா சாதாரணமா கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் எல்லாத்துக்கும் புரட்சி அப்படிங்கிறாங்க. புரட்சினா என்னானே பேரு தெரியல. அன்னைக்கு அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி அப்படிதான் சொல்லுவாங்க. பிரச்சார பீரங்கி டார்பிடோ ஜனார்த்தனம். டார்பிடோ என்பது ஒரு பீரங்கி கப்பல். அந்த கப்பலினுடைய பெயரை ஜனார்த்தனம் ஐயாவிற்கு சொன்னாங்க. ஏன்னா அவர் பேசினாலே பீரங்கி மாதிரி இருக்கும். இப்ப சும்மா பிரச்சாரம் பீரங்கி அந்த இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு அப்படியெல்லாம் வருது. சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு. இந்த சிந்தனை சிற்பிங்கிறத ரெண்டு பேருக்கு தான் கொடுத்தாங்க. ஒண்ணு சிந்தனை சிற்பி மா சிங்காரவேலர், இன்னொன்னு சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு. எந்த சமூகம் படிக்கவே கூடாது என்று சதி செய்து நம்மளை எல்லாம் அடக்கி வைத்திருந்தார்களோ அதற்கு அதற்கு எதிராக தந்தை பெரியார் ஒன்பது இதழ்களை நடத்தினார். ஒன்பது பத்திரிகைகளை நடத்தினார். ஒரு மனுஷன் ஒரு பத்திரிகை நடத்துறது பெருசு, ஒன்பது பத்திரிகை எப்படி நடத்திருப்பாரு? இதெல்லாம் நமக்கு ஒரு ஆச்சரியம். குடியரசு நடத்தினாரு, அதோட எவ்வளவோ காட்சிகள். இந்த ஆட்சி ஒழிய வேண்டும் எழுதினாங்க. அடுத்த நாளே பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்கிற நடவடிக்கை வந்துச்சு. அவருடைய தங்கை எஸ் ஆர் கண்ணம்மாளோடு அவர் கைது செய்யப்பட்டார். கண்ணம்மாள் என்னமா போயிருக்கிறாங்க, எந்த வித தயக்கமும் இல்லை. அவர்களுடைய எல்லா விசாரணைக்கும் ஒத்துழைத்திருக்காங்க. இந்த ஆட்சி ஒழிய வேண்டும்.